வணக்கம். ஆண்டிமடம் அருகே கோவில் திருவிழாவில் தீமிதித்த பக்தர்கள் அம்மனுக்காக சாட்டியடி வாங்கி வினோத நேர்த்திக்கடன் செலுத்திய காட்சி பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே பெரிய தத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் செல்லியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் ஆண்டுதோறும் நடைபெறும் தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் சாட்டையடி வாங்கி வினோத நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவானது அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று கோலாகலமாக தொடங்கியது. நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதமிருந்து பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட அக்னி குண்டத்தில் தீ மிதித்தனர். அதன் பின்னர் தீமிதித்த பக்தர்கள் வரிசையில் நின்று அம்மன் முன்பு சாட்டையடி வாங்கி தங்களது வினோத நேர்த்திக்கடனை செலுத்திய காட்சிகள் அருகில் இருந்த பக்தர்களை மெய்சிலிக்க வைத்தது. இது குறித்து பக்தர்கள் தெரிவிக்கையில், அம்மன் முன்பு சாட்டையடி வாங்கும் பக்தர்களுக்கு எந்த நோயும் இருந்தாலும் குணமடையும் என்றும் மற்றும் பில்லி சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது விலகி ஓடிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது என்பதால் சாட்டையடி வாங்குவதற்கு பொதுமக்கள் ஆர்வம் காட்டுவதாக பொதுமக்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
போற்றி போற்றி திரௌபதி அம்மனே போற்றி போற்றி, திரௌபதி அம்மனே போற்றி போற்றி. கோவிந்தா திரௌபதி அம்மனுக்கு ஒரு சரணம் சொல்லுப்பா. கோவிந்தா கோவிந்தா. மாலையிட்ட அக்கினி பத்தினியாக விளங்கக்கூடிய திரௌபதி அம்மனே போற்றி போற்றி. பத்து கோடி மக்களே, முதலில் ஒரு கட்டி கொண்டு வரும் பக்தர்கள் ஒன்றன் பின்னாக அமைதியாக பொறுமையாக வந்து அக்கினியில் இறங்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அமைதியாக அமர்ந்து நடந்து வாருங்கள். அக்கினியில் ஒளி எது எந்த குறைபாடு வராது. அம்பாளுடைய அருள் கிடைக்கும். அம்பாளால் எந்த குறைபாடு வராது. பயப்பட தேவையில். தாயே சரணம். திரௌபதி அம்மனே போற்றி, திரௌபதி அம்மனே போற்றி. இந்த திருவிழாவை முன்னிட்டு இங்கு ஒலிபரப்பு நிலையம் ஒலிபரப்பு எல்லாம் அமைதியாக அக்னி ஓரமாக இருக்கும் பக்த பெருமக்கள் அமர்ந்து கொள்ளும்படி.